கரவொலி எழுப்பி அவருக்கு உங்களுடைய நன்றிகளை தெரியப்படுத்த கேட்டுக்கொள்கின்றோம்.
Now comes the most awaited and prestigious moment of the day, the moment that marks the official beginning of this grand celebration of sports. I request our chief
அவர்களுடைய அற்புதமான அணிவகுப்பை இப்பொழுது நாம் பார்த்து கண்டுகளிக்க இருக்கின்றோம். இந்த அணிவகுப்பு மரியாதையை ஏற்று சிறப்பிக்குமாறு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் இங்கே அணிநடையில் பங்கேற்கிறார்கள். இந்த அணிநடையானது பிஎஸ்என்ஏ காலேஜ் ஆஃப் என்ஜினியரிங் கல்லூரி
கொடைக்கானல், ஏழைகளின் இளவரசி திருமலை, பூட்டு, சுருட்டு, பூ, பிரியாணி, கால்பந்து, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள்.
தொழில் குடிசை தொழில் நகரம் தமிழகத்தின் தொழில் மையங்களில் ஒன்றாகிய கரூர் மாவட்ட வீராங்கனைகளே வாருங்கள். கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி இது ஒரு சொல்லாடல். இந்தியாவில் கிருஷ்ணகிரின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சொல்லாடல். வரலாற்று சிறப்புமிக்க இயற்கை நிறைந்த மாவட்டம். கலை ஓவியங்கள், சித்திரங்களுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் வீரர்களே வாருங்கள். ஆ, மதுரை மாவட்டம், மதுரை மண்ணில் தூங்கா நகரம், திருமலை நாயக்கர் மகால், மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், கள்ளழகர் திருவிழா. அப்பப்பா எத்தனை மாவட்டம், மண்ணின் மைந்தர்கள் நிறைந்த மாவட்டம். இத்தகைய மதுரை மாவட்ட வீரர்களே வீராங்கனைகளே வாருங்கள். இரவு இடியாப்பம், பரோட்டா, ஆட்டாக்கால் பாயா, இதுதான் மதுரை. வாருங்கள். அடுத்து மயிலாடுதுறை மாவட்டம், வரலாற்று சிறப்புமிக்க காவேரி ஆறு சங்கமிக்கும் பூம்புகார் நகரம் உள்ள மாவட்டம். வாருங்கள் வாருங்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் மிக நீண்ட கடற்கரை கொண்ட மாவட்டம். தமிழ்நாட்டின் துறைமுக நகரம். வரலாற்று சிறப்பு மிக்க வேளாங்கண்ணி தேவாலயம் அமைந்த நகரம். நாகூர் தர்கா, நீல பெருமாள் சக்தி அம்மன் கோயில் அமைந்த மாவட்டம். முக்கியமாக மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான மாவட்டம். அடுத்ததாக நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னாலே முட்டை, நாமக்கல் முட்டை. அதோ முட்டை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் நாமக்கல் வீரர்கள். வளம் செறிந்த மாவட்டம். லாரி டயர்கள் உற்பத்தி, கல்குவாரி நிறைந்த மாவட்டம். அடுத்ததாக பெரம்பலூர். கொஞ்சம் மெதுவா அழுத்தலாமே, ஏன்னா இதுதான் உங்களுக்கு வாய்ப்பு. கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. நீலகிரி மாவட்டம் சுள்ளி, முக்கந்தரை, சோத்துப்பாறை, வைகை அணைக்கு மக்களை ஈர்க்கும் ஒரு மாவட்டம். வராக நதிக்கரையோரம் ஒரே ஒரு பாம்பை பார்த்து பாம்பை கேட்டிருப்போம். அந்த முத்துப்பொழிப்பு நிறைந்த மாவட்டம். இந்தியாவின் முக்கிய துறைமுகம். கனிமய மாதா ஆலய திருவிழா வரலாற்று சிறப்பு மிக்கது. தொல்லியல் ஆய்வு மையம் நிறைந்த மாவட்டம். கோவில்பட்டி, காராச்சேரி, சங்கரப்பட்டாய், மலைக்கோட்டை, உச்சி பிள்ளையார் மாவட்டம். சமயபுரம் மாரியம்மாள் கோயில், வண்ணத்து பூச்சி பூங்கா, முக்கொம்பு அணைகள், கரிகாலன் கட்டி, கல்லணை நிறைந்த மாவட்டம்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் எல்லாருக்கும் தாமிரபரணி ஆறு, நெல்லையப்பர் கோயில், ஆதிச்சநல்லூர் தொல்லியல் தளம், காற்றாலை மின் உற்பத்தி, இப்படி பல சிறப்புகள் கூடிய திருநெல்வேலி மலையும் நிறைந்த மாவட்டம். அம்வி உயிரியல் பூங்கா, பீமன் அருவி சுற்றுலா தலங்கள் நிறைந்த மாவட்டம் வருகிறார்கள். திருப்பூர் மாவட்டம், இந்த மாவட்டம் டாலர் சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற மாவட்டம் வருகிறார்கள். திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் ஸ்ரீ ஹரிகோட்டார் வட்டம், தமிழ்நாட்டின் அழகிய புலிகாட் ஏரி அமைந்திருக்கிற மாவட்டம் வீரர்கள் வருகிறார்கள். திருவண்ணாமலை, திருவண்ணாமலை என்று சொன்னாலே கிரிவலம் பிரசித்தி பெற்ற ஒன்று. ராஜாராணி கோட்டை, சிறு குறு தொழில் மையம், அரசியல் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம். திருவாரூர் சமயம் கலையார் பறவையகம், முத்துப்பேட்டை சதுப்பு நிலங்கள் உள்ள திருவாரூர் மாவட்டம். வேலூர், வேலூர் என்றால் திப்பு சுல்தான் மசூதி, கோல்டன் கோயில் சிறப்புமிக்க மாவட்டம். புத்துணர்வு உற்பத்திக்கு சிறந்த மாவட்டம் வேலூர் மாவட்டம். விழுப்புரம், விழுப்புரம் அனைவரையும் வியக்க வைக்கும் செஞ்சி கோட்டை விழுப்புரம் மாவட்டம் வருகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் கற்பிக்க சிறந்த காமராஜர் பிறந்த மாவட்டம். உலகிற்கே வழங்கும் பட்டாசு.
Mister Surya carries the dreams of thousands.
Olympic தீபம் ஏற்றப்படுகின்ற பொழுது நீங்கள் பலத்த கரவொலி எழுப்பி ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்க கேட்டுக்கொள்கின்றோம். Give a big round of applause. Thundering applause.
Let the flame.
State level Chief Minister's Trophy Games twenty twenty-five Intercollegiate Ball Badminton Tournament Open.
இப்பொழுது நமது
முதல் முறையாக மாநில அளவிலான தமிழ்நாடு பூப்பந்து ஆட்டத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவிலான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக அவர்களை அவர்கள் சொன்னதைப் போல கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து சென்னை வரையிலும், நீலகிரியிலிருந்து நாம நாகப்பட்டினம் வரையிலும் உட்பட முப்பத்தி ஏழு மாவட்டங்களை சார்ந்த பல்வேறு கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளார்கள். இந்த ஒரு நிகழ்ச்சி உங்களை பொறுத்தவரை தெரியும், முதல்ல எங்க எங்களுடைய மாவட்டத்திற்கு கிடைத்த ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் உங்களுக்கு தெரியும், பல்வேறு இயற்கை சூழல்கள் நிறைந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் நம்முடைய மாவட்டம் நிறைய விளையாட்டுகள், விளையாட்டு வீரர்களை உருவாக்கி கொண்டே வருகிறது. ஸோ அந்த வகையில் இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் கல்லூரி மாணவ மாணவிகள். இந்தியாவில் எங்குமே இல்லாத அளவிற்கு இந்த மாதிரி ஒரு மாநில அளவிலான போட்டிகள் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களை கொண்டு மிகவும் சிறப்பாக பல்வேறு வகையான வகையான விளையாட்டுகளை கொண்ட ஒரு அழகான ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு திருவிழாவாக இந்த திருவிழா ஆரம்பித்து தற்போது மாநில அளவிலான போட்டிகள் சுமார் எட்டு மாவட்டங்களிலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு குறிப்பாக இதே மைதானத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பா முன்பே தேசிய அளவிலான நேஷனல் கேம்ஸ் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். சுமார் முப்பத்தி ஐந்து மாநிலங்களை சேர்ந்த பல்வேறு யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த அணிகள் எல்லாம் நீங்கள் நீங்கள் மார்ச் பாஸ் செய்த அதே கிரவுண்ட்ல எல்லாருமே ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில தேசிய விளையாட்டு போட்டிகளை அடுத்து நம்முடைய மாநில அளவிலான விளையாட்டு போட்டிகள் இந்த பிஎஸ்என்ஐ மைதானத்தில் தமிழ்நாடு பால் பேட்மிண்டன் அசோசியேஷன் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இந்த நிகழ்ச்சியை எடுத்து அவர்களாகவே வாலண்டியராக எடுத்து மிகவும் சிறப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பிஎஸ்என்ஐ கல்லூரியிலே வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான், எப்பயுமே எப்போதுமே மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்வதை போல பள்ளிகள்ல வந்து இப்ப நீங்கெல்லாம் ஸ்கூல்லாம் முடிக்க முடிக்கும் போது கம்பல்சரியா வந்து கேம்ஸ் கேம்ங்கிறது தான் ஸ்போர்ட்ஸ் பீரியட் அப்படிங்கிறத எல்லா வகுப்புகளிலுமே மற்ற ஆசிரியர்கள் கடன் வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம விளையாட்டுகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு பள்ளி படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு இணையாக நம்முடைய விளையாட்டுகள் வந்து மாணவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா. இந்த விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது வெறும் வெற்றி தோல்விக்காக மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனோ மாணவியோ ஒரு நல்ல ஒரு குடிமகனாக அது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி, குறிப்பா கான்பிடன்ஸ் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், நம்ம ஒரு டீம் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. நீங்களாம் அழகாக இன்று மார்ச் பாஸ் பண்ணும்போது பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலுமே கூட ஒரு மாவட்டம் அப்படிங்கிற வரும்போது நீங்கள் மாவட்டத்தை ஒரு ரெப்ரசன்ட் பண்ணும்போது ஒரு அணியாக ஒரு மாவட்ட அணியாகவும் சரி, அதே போல நம்முடைய மாவட்டங்கள் எல்லாம் சேர்ந்து தேசிய அளவிலான போட்டிகளுக்கு செல்லும் போது ஒரு மாநிலமாக ஒரு மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு டீமாகவும் சரி, பல்வேறு உலக அளவிலான போட்டிகளுக்கு நம்ம இந்தியாவிலிருந்து போகும்போது வெவ்வேறு மாநிலங்களை சார்ந்த மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, இந்தியா அப்படிங்கிற ஒரே ஒரு உணர்வோடு நம்ம எல்லாம் எந்த அளவிற்கு ஒரு மிகவும் உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் பல்வேறு விளையாட்டு போட்டிகளை பங்கேற்கிறோமோ அந்த அளவிற்கு இந்த விளையாட்டு அப்படிங்கிறது வெற்றி தோல்விகளை மட்டும் நிர்ணயிப்பதில்லை. ஒரு மனிதனுடைய திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரின் சார்பாகவும் இந்த இந்த பால் பேட்மிண்டன் போட்டியில் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்றுள்ள அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிஎஸ்என்ஐ கல்லூரிக்கும் சரி, தமிழ்நாடு பேட் பால் பேட்மிண்டன் அசோசியேஷனுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகு.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட அணிகளை தனது மனதார கை கொடுத்து பாராட்டுகின்றார்கள். It's a wonderful gesture of our collector. முறையாக அதுவும் திண்டுக்கல்லில் மேலும் பி எஸ் என் ஏ கல்லூரியில் நடைபெறுகின்ற இந்த போட்டியானது வரலாற்று சிறப்பு மிக்கதாக அமைகிறது. வீராங்கனைகளே, நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. இப்ப நீங்க விளையாட போற மொத்த மைதானத்தினுடைய எண்ணிக்கை எத்தனை தெரியுமா? சில இடங்கள்லாம் ஒரே கோட்டுக்குள்ள நாலு டீம் விளையாடும். ஆனா இங்க முப்பத்தி நான்கு மைதானங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். முப்பத்தி நான்கு மைதானங்கள், பூப்பந்து மைதானம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க இந்த மூன்று நாட்களும், நேற்று, இன்று, நாளை, இந்த மூன்று நாட்களும் இந்த கல்லூரியில் இருந்து தங்கி அனைவரோடும் உரையாடி உங்களுடைய விளையாட்டு திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூட உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். இந்த மூன்று நாட்களும் பாருங்களேன், கிளைமேட் அவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. திண்டுக்கல் கிளைமேட் எப்பயுமே கூலா இருக்கும், உங்களையும் கூல் படுத்தும். ஆனா நீங்கள் விளையாடும் போது வெறித்தனமா விளையாடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கிளைமேட் கூலா இருக்குன்னா சோம்பேறியா விளையாடக்கூடாது. சும்மா பறந்து பறந்து பந்தை அடிச்சு புள்ளிகளை எடுத்து வெற்றி பெறணும். வாழ்த்துகின்றோம்.